கிழக்கு பார்த்து ஒரு புது வீடு விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா நம்ம பல்லடத்து பஸ் ஸ்டாப்பில் இருந்துங்க செட்டிபாளையம் போகிற மெயின் ரோட்டில் கரெக்டாக பஸ் ஸ்டாப்லேருந்து 3வது கிலோமீட்டரில் இந்த வீடு இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே இந்த வீடு வந்துடும் உங்களுக்கு. வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து வீடு, கிழக்கு பார்த்து சைட்டில் கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டு உங்களுக்கு. லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. வீடு ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 39 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடு பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமோட தெளிவாக சூப்பராக இருக்கும் வீடு உங்களுக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து டிசைனிங் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவான பொம் சைட் தான் அது. வேறு சைட் ஏதாவது தேவைப்படுறவங்க இல்லை உங்களோட இடம் ஏதோ ஒன்று விற்கிறதுக்கு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லபடியாக வியாபாரம் பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா விலையை கொஞ்சம் அனுசரித்து பேசி தரோங்க. லோன் பண்ணி கொடுத்துட்றோங்க நாங்களே. வீடு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த இருக்கிற மார்க்கெட் ரேட்டில் நல்ல விதமாக நல்ல வீடு தான் நாங்கள் விளம்பரப்படுத்துவோங்க. நம்பிக்கையோடு வாங்க, நல்லபடியாக வியாபாரம் பண்ணி கொடுக்குறோமுங்க.